வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் வாழ்க்கையில நாம சந்தோஷமா இருக்கும் பொழுது, ஜெயிச்சிருக்கும் போது ஆயிரம் பேர் நம்ம கூட வருவாங்க, அந்த சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்வார்கள். ஆனா கஷ்டம் வரும்போது யார் வருவா? அதனுடைய ஆட்கள் எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப குறைவு. அப்படி கஷ்டப்படும் பொழுது, நாம தோத்து இருக்கும் போது கூட இருந்து தோள் கொடுக்கக்கூடியவர்கள் யார்? நம்மளுடைய கண்ணீரை துடைக்கும் கரங்கள் எது? மனிதன் முதல் தெய்வம் வரை யார் அப்படி இருக்குப்பா அப்படின்றதான் ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். இன்றைய பதிவுல பார்க்கக்கூடிய ராசின்னு பார்த்தா மேச ராசி. மேச ராசியில பிறந்தவங்களுக்குரிய பலனை பற்றி பார்க்க போறோம். ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல குரு பயிற்சி பலன்கள்லாம் பதிவிட்டாச்சுங்க. பார்க்கலன்னா சேனல்ல போய் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மேஷத்தில் பிறந்த நண்பர்களே, mesha rasi என்றாலே முதல் ராசி. ராசிநாதன் யாரு? செவ்வாய் பகவான். பழி பாவத்தை தானாக ஏற்கக்கூடிய ஒரு ராசினர். எங்கேயுமே ஒரு பலிகிடானா இவங்களை சொல்லிக்கலாம், சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு ராசினர் இந்த மேச ராசினர். ஆனா இவர்களுக்கு தெய்வங்கள் கண்டிப்பா துணை நிற்கும், எப்பொழுதுமே கவலைப்பட தேவையில்லை. உங்களுக்கு ஒரு கஷ்டம் வரும்போது கண்ணீர் துக்கக்கூடிய கரங்கள் எது? எந்தெந்த ராசிக்காரங்க ஃபர்ஸ்ட் அதை பார்த்துரும். அப்படி பார்க்கும்போது முதலாக வரக்கூடியது மகர ராசியில் பிறந்தவர்கள். மேச ராசிக்கு மகர ராசிக்காரங்க கூட இருக்கும்போது உங்களுடைய பெயர் புகழ் உச்சத்தை தொடும், பொருளாதார முன்னில முன்னேற்றம் நிச்சயமான முறையில் ஏற்படும். அந்த அளவுக்கு யோகத்தை கொடுக்கும். ஸோ அந்த அளவுக்கு பாக்கியங்கள் கிடைக்கும் கண்டிப்பான முறையில் இந்த மேச ராசியில பிறந்தவங்களுக்கு. அதுக்கு அடுத்த ஒரு ராசின்னு பார்த்தா சிம்ம ராசியில் பிறந்தவர்கள். இந்த சிம்ம ராசியில பிறந்தவங்க மூலமா எதிர்பார்க்காத நன்மைகளை நீங்கள் பெறுவீர்கள். புதிய அதிர்ஷ்ட வாய்ப்பு, புதிய முயற்சிகள், உங்களுடைய பிள்ளைகள், காதல், கல்யாணம் போன்ற விஷயத்திற்கு இவருடைய உதவி கண்டிப்பான முறையில் இருக்கும். இதற்கு அடுத்த ஒரு ராசின்னு பார்த்தா தனுசு ராசியில பிறந்தவங்க. இவங்க உங்களுக்கு ஒரு தாய் தந்தையர் போல் இருந்து உங்களை வழி நடத்துவார்கள். ஸோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு இவங்க மூலமா உங்களுக்கு ஏராளமான நன்மைகள் உங்களுக்கு நடைபெறும். இதற்கு அடுத்த ஒரு ராசின்னு பார்த்தா துலாம் ராசியில பிறந்தவங்க. இந்த துலா ராசியில பிறந்தவங்களுடைய நட்பு பழக்க வழக்கம் கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படும். உங்களோடு பழகி கொண்டிருக்கக்கூடியவர்கள், உங்களோடு உறவுகாடி கொண்டிருப்பவர்கள் யாரேனும் ஒருவராவது நிச்சயமான முறையில துலா ராசிக்காரங்க இருப்பாங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்படிப்பட்ட வாய்ப்பு நிறைய உண்டு. ஸோ இப்படிப்பட்ட இந்த நான்கு ராசிக்காரர்களும் உங்களுக்கு ஒரு கஷ்டம், ஒரு பிரச்சனை வரும்போது உங்களுக்கு கண்ணீர் துடைக்கும் கரங்களாக இருப்பார்கள். இது உறவுகள் என்று எடுத்துக்கொண்டால் அரசு வேலை பார்ப்பவர்கள் அல்லது சொந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், தந்தை வழி உறவுகள், இவர்கள் கண்டிப்பா உங்களுடைய கஷ்டத்துல பங்கு கொள்வார்கள். இதற்கு அடுத்தபடியாக உங்களுக்கு ஒரு ஆசிரியர் போல இருந்து, ஒரு குரு மாதிரி இருந்து வழி நடத்தக்கூடியவர்கள், ஆன்மீகத்தில் இருக்கக்கூடியவர்கள், இவர்கள் உங்களுக்கு நல்ல செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதே போல வேற்று இனத்தவர்கள், வேற ஜாதியினர் உங்களுக்கு அந்த ஹெல்ப் பண்ணக்கூடியவர்களாக அமைந்து விடுவார்கள். அதுல வாய்ப்பு உண்டு. உடல் குறைபாடு உள்ளவர்கள் கூட உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு நன்மை இருக்கும். சரிங்களா? ஸோ இப்படிப்பட்ட உறவுகள் உங்களுடைய கண்ணீர் துடைக்கும், கஷ்டத்தை பங்கு கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள். அடுத்து தெய்வங்கள் எடுத்துக்கொண்டால், ஏன்னா நீங்க போகாத கோயில்ல வேண்டாத தெய்வம் இல்லை. ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு பிரச்சனைகள் வரும் பொழுது உங்களுக்கு செவி சாய்க்கக்கூடிய தெய்வங்கள் எது அப்படின்னு பார்த்தா அதுல முதலாவதாக வரக்கூடிய தெய்வம் எம்பெருமான் சிவபெருமான் தான். ஒவ்வொரு பிரதோஷ கால நேரத்திலும் சிவனையும் நந்தீஸ்வர பகவானையும் தொடர்ந்து வழிபாடு செய்து விட்டு வர மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு எப்பேற்பட்ட கண்டமும் கஷ்டமும் நீங்கும். பிரதோஷ வழிபாடுன்றதை தவறாம நீங்க பண்ணணும். கண்டிப்பா தவறாம பண்ணுங்க. உங்களுடைய பிரச்சனைகள் உடனே நீங்கும். உங்க ஜாதகத்திலும் எப்பேற்பட்ட தோஷங்கள் இருந்தாலும் உடனே நிவர்த்தி ஆகும். ஸோ அந்த பிரதோஷ காலத்தை ஃபாலோ பண்ணீங்க, ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. இதை மட்டும் தவறாம நீங்க பண்ணுங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நிச்சயமா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த நிப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.